தீர்மானம் 11, கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஷிஜி.
வளர்ப்பிறையாய் எழில் நழவாய் அழகு சேர்க்கும் இம்மன்றத்தில் எழில் பிறையாய் ஏற்ற பிறையாய் அமர்ந்திருக்கும் தமிழக வெற்றி கழக வெற்றி தலைவர் அவர்களுக்கும் இந்த சிறப்பு பொது கூடுகையில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தீர்மானம் 11. தமிழ்நாட்டில் ஜனநாயக அடிப்படையில் பொது பிரச்சனைகளில் கருத்து தெரிவிப்பவர்களை கைது செய்து அவர்களின் கருத்துரிமையை சிதைக்கும் வெற்று விளம்பர மாடல் அரசுக்கு கண்டனம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட உலகின் மிக பெரிய ஜனநாயக நாட்டில் நம் தாய் தமிழகத்தின் சாபக்கேடாக திமுக தலைமையிலான அரசாங்கம் ஜனநாயகத்திற்கு விரோதமான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தின் செயல்பாடுகள் சர்வாதிகார முறையில் இருக்கின்றன. எதிர்கட்சியினர், அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டும் சமூக ஆர்வலர்கள், அரசாங்கத்தில் நடைபெறும் ஊழல்களை வெளிக்கொண்டு வரும் சுயாதீன பத்திரிகையாளர்கள் ஆகியோரின் கருத்துரிமை, பேச்சுரிமை, செயல்படும் உரிமை என அனைத்து விதமான ஜனநாயக உரிமைகளும் சட்ட திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு நசுக்கப்படுகின்றன. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்பது போல ஜனநாயக சக்திகளின் உரிமைகள் நசுக்கப்படுகின்றன. பொய் வழக்குகள், கண் துடைப்பு சம்மன்கள், அச்சுறுத்தும் விசாரணைகள், ஆள்தூக்கி சட்டங்கள் ஆகியவற்றை வைத்து